கொம்பை பிடிக்காதீங்க, கொம்பை பிடிக்காதீங்க, மாடு வெற்றி பெற்றது. அவனியாபுரம் ஏ கே கோபாலகிருஷ்ணன் சார்பாக காளவாசல் முனீஸ் மாடுப்பா. காளவாசல் முனீஸ் மாடு. வேணும்னா அகோரி மாறி போட்டே இவன் பூரா டிவியை பார்த்து கெட்டு போயிட்டாங்க.
மாட்டு உரிமையாளர்கள் பின்னாடி போங்க, பின்னாடி போங்க.
அது பின்னாடி என்ன எழுதிருக்கானு பாரு சார், ஏபிசி
பச்சை துண்டு, பச்சை துண்டு பின்னாடி போ.
சார்.
மாட்டு உரிமையாளர் பின்னாடி போ,
இந்த இந்த பையனை புரியும் சார், புரியல.
பின்னாடி போங்க, இன்னும் பின்னாடி போங்க.
வேட்டையும் டவுசரையும் பாத்தீங்களா இல்ல? ஐய ஐய கிடைக்காது உங்களுக்கு எல்லாம் அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்கு, பயன்படுத்திக்கங்க. ஆஹா, பாஞ்சிட்டாயா நம்மால விட்டுறாதே. ஆத்தாடி வெள்ளக்கார பயங்கரமான மாடா இருக்காங்க. மாடு வெற்றி பெற்றதுப்பா. திண்டுக்கல் மாவட்டம் பொண்ணு மாந்துறை புதுப்பட்டி கைலாசம் மாடுப்பா. புரிஞ்சு பார், பொண்ணு மாந்துறை புதுப்பட்டி கைலாசம் மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ஆத்தாடி ஐயோ அப்பா, ஐய் பயங்கரமான மாடுங்க. கயிறோட அங்க விட்டீங்க இந்த மாடை. நல்ல மாடை போய் கெடுத்துட்டீங்களாங்க தம்பி. பின்னாடி டவுசர் பின்னாடி ஏதோ சிவப்பு அது வருதான்னு பாரு. டவுசர் மட்டும்தான் பேர்ந்திருக்கான்னு பாரு. ஏதோ பார்ப்பா தம்பி, டேய் தொட்டு பார். ஒரு சைக்கிள் மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வீரர் ஜெயிச்சிட்டார்.
Four twelve four twelve.
Villapuram Amaran brothers மாடு. காவல்துறை பால் அவர்களால் கொண்டு வரப்பட்ட மாடு. வில்லாபுரம் அமரன் பிரதர்ஸ் மாடு. ஒரு ஆளு மட்டும். வீரர் ஜெயிச்சிட்டார்ப்பா, வீரர் வெற்றி பெற்றார். அவனியாபுரம் தந்தை பெரியார் நகர் ஆட்டோ டிரைவர் தங்க மகள் மாடுப்பா. புரிய தொட்டு பாரு, மாடு வெற்றி பெற்றப்பா. சூப்பர் மாடு ஜெயிச்சிருச்சு. அண்ணா பரிசு அள்ளி போடுங்க, பரிசு அள்ளி போட்டு விடுங்க. நல்லா எக்கச்சக்க பரிசு அள்ளி போட்டு விடுங்க. அந்த வீர தமிழ்ச்சிக்கு ஒரு குக்கர் ஒரு இது எக்ஸ்ட்ரா போட்டு விடுங்க, மிக்சி.